என்ன பண்றீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறீங்க?
எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங் சொல்லு.
Good morning.
இப்போ தான் எழுந்திரிச்சோம். நான் வீட்டில் ஒரு வேலையும் செய்யலை, எழுந்திரிச்சிட்டு உட்காந்துருக்கோம் சும்மா. தண்ணி பிடிக்கணும், சாப்பாடு செய்யணும், பாத்திரம் விளக்கணும், துணி துவைக்கணும், நிறைய வேலை இருக்குது. இவரை வந்து பள்ளிக்கூடத்தில் வேறு கொண்டு விடணும்,
நான் போகலாமா? ப்ளீஸ் அம்மா.
போகணும்.
அம்மா போமா.
சரி, அப்படியே என்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம். எனக்கு இங்க பாருங்க, இன்னும் பாத்திரம்லாம் ஒன்று கூட விளக்கல. தண்ணி பிடிக்கணும், பாத்திரம் விளக்கணும், செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும், துணி துவைக்கணும். இங்க பாருங்க, இங்கே பாத்திரம் கிடக்கு, வீட்டுக்குள்ளே கிடக்கு. செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றணும். எனக்கு தெரியல, சாதி மல்லி பூவே பூக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க. இங்கே இருங்க, இங்கேயும் பாத்திரம் கிடக்கு. எவ்வளோதான் வேலை செய்யுது, அப்படிதான் இருக்கும். என் பையன் வந்து ஒரு ஜேசிபி டிரைவர். இங்கே பாருங்க, காட்டு, இந்தா அவனோட ஜேசிபி.
எத்தனை பொம்மை கிடக்குது பாரு. அவன்
எத்தனை ஜேசிபி, எத்தனை பொம்மையாமா. இங்கே இங்கே பாருங்க,
6 செட்டுங்க.
6 செட்டுங்க. வேணாம். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் டேபிள் ரோஸ் எல்லாம் வச்சுருக்கோம். இன்னைக்கு பூ பூக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எல்லாம் மொட்டு மொட்டு விட்டுருக்கு பார்த்தீங்களா? இது இல்லை பார்த்தீங்களா? நல்லா தண்ணி ஊற்றணும். நேற்று நைட்டு தான் ஊற்றினேன். இங்கே பாருங்க, மாதுளங்கை நான் சாப்பிட்றதுக்கு நல்லா இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்காயாமா. இங்கே இருங்க, நிறைய இருக்கு. இங்கே பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, மேலே இருக்கு தெரியுதா? நாட்டுக்காயாமா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டார் தலைவர். போயிட்டு விட்டுட்டு இங்கே பாரு, அழுதின்னா டீச்சர் பார்ப்பாங்க.
போம்மா.
நான் தான் ஸ்கூல் போகிற மாதிரி பேக் மாட்டிட்டு போகணும் அவரை விட்றதுக்கு. போய் விட்டுட்டு வந்துட்டு இன்னைக்கு திருச்சி போகிறோம். திருச்சி போயிட்டு
அப்புறம் என்ன கூட்டிட்டு போக மாட்டியா?
இவனை மட்டும் இங்கேயே விட்டுட்டு போயிடணும் ஃப்ரெண்ட். கூட்டிட்டு போவேன் வா, அழுகாத. போயிட்டு வீட்டில் வேற வேலை இருக்கு, இன்னும் ஒரு வேலையும் செய்யலை. தம்பிக்கு மட்டும் சட்னி அரைச்சி மாவு இருந்தது, தோசை ஊற்றி கொடுத்தாச்சு. அப்புறம் பார்க்கலாம் போயிட்டு வந்து என்ன ஒர்க்கு மதியம். மாம் வீட்டுக்கார் வந்துடுவேன்னு சொல்லியிருக்காங்க. மத்தியானத்துக்கு மேலே போகணும், சரிங்களா? மதியானத்துக்கு மேலே திருச்சி போகிறோம் பைக்கில். வந்து விட்டாச்சு. பாருங்க வா, இதான் வேலை டீச்சர் வர வரைக்கும். பாருங்க, இன்னும் யாரும் வரல. ஓகே பாய். பா மிட்டாய். ம் சரி போயிட்டு வரேன், பாய். மதியம் வரேன். வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இருக்கு அங்கே வருங்க, எட்டி பார்த்துட்டு இருக்காரு. அழுகாத, டீச்சர் வந்து பார்ப்பாங்க. பாய். பிள்ளைங்கெல்லாம் அங்கே இருக்காங்கல்ல, போய் விளையாடு போ.